ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த புரட்டாசி மாத இரண்டாம் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், செல்வ வளம் பெருகுவதற்கு, வறுமை நீங்குவதற்கு, kadanthollai தீர்வதற்கு, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். புரட்டாசி மாதத்துல ஒவ்வொரு நாளும் விசேஷமான ஒரு நாள்னே சொல்லலாங்க. அதுலேயும் முக்கியமா புரட்டாசியில வருகின்ற வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகள் அதுலேயும் மிகவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஏகாதசி தினங்கள், திருவோணம் நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள், இது எல்லாமே அதி விசேஷமானது. அந்த வகையில தான் புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 27ஆம் தேதி நாளை வருகின்றது. நீங்க நாளைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்றத தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்குங்க. அதனால இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, குடும்பத்துல இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கஷ்டங்கள் எல்லாமே இதன் மூலமாக போகும். முக்கியமா குடும்பத்துல எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்தாலும், அடிக்கடி அவர்களுக்குள்ள சண்டைகள் வருது அப்படின்னாலும் இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. இதன் மூலமாக குடும்பம் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அதே நேரத்துல செல்வ செழிப்போடும் வாழலாம். நாளை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். புரட்டாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்துல 11ஆம் தேதி, ஆங்கில தேதியில 27ஆம் தேதி இரண்டாவது வெள்ளிக்கிழமை வருகின்றது. வெள்ளிக்கிழமையினாலே நம்ம பொதுவாகவே விசேஷமான பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே செய்வோம். புரட்டாசி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால வீட்டுல பூஜை செய்யறது மட்டும் இல்லாம உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கும் சென்று குடும்பத்தோடு வழிபாடு செய்யுங்க. சண்டை சச்சரவுகள் வராது. பெருமாளையும் தாயாரையும் நாளைக்கு தவறாமல் தரிசிச்சுட்டு வாங்க. முக்கியமா வீட்டு பூஜை அறையில நீங்க முருகப்பெருமானுடைய படம் இருந்தாலும் பெருமாளுடைய படம் இருந்தாலும் மகாலட்சுமி தாயார் அம்மன் எந்த வடிவத்தில் படம் இருந்தாலும் நல்லா துடைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கு துளசி தவறாமல் வாங்கி கொடுங்க கோவிலுக்கு. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு பல பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்கு நாளைக்கு வாசனையான மலர்கள் வைங்க. முக்கியமா கல்லுப்பு வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு வாங்கக்கூடிய முக்கியமான பொருட்கள்ல கல்லுப்பும் ஒன்று. அடுத்தது மஞ்சளும் வாங்கிட்டு வாங்க. இனிப்பு சுவை மிக்க பொருள் எதுவானாலும் வாங்கலாம். கற்கண்டும் வாங்கிட்டு வாங்க. இப்படி வாங்கிட்டு வந்து நாளை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. விளக்கிற்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். 2 திரிகளை ஒன்றாக இணைத்து தீபம் ஏத்துங்க. இப்படி நீங்க தீபம் ஏத்துனீங்கன்னா கணவன் மனைவி இடையே அதிகமாக அந்யோன்யம் ஏற்படும், சண்டைகள் வராது. அடுத்தது மகாலட்சுமிக்கு உரிய மகாலட்சுமி அஷ்டகம், லக்ஷ்மி சகசரநாமம், விஷ்ணு சகசரநாமம் இது எல்லாமே வீட்டில் ஒலிக்க செய்யுங்க. பெருமாளுக்கு துளசி வைத்து வழிபாடு பண்ணணும். வலம்புரி சங்கு வைத்து வழிபாடு செய்கின்றவர்கள் நாளை தவறாமல் சங்கிற்கு துளசி வைத்து வழிபாடு பண்ணுங்க. சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமை பூஜை செய்தால் விசேஷம். 3 நேரங்கள் இருக்கு, காலை, மதியம், இரவு. எந்த நேரத்துல நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறீங்களோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து பூஜை பண்ணுங்க. காலையில 6 மணியிலிருந்து 7 மணி, மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி, இரவு நேரம் 8 மணியிலிருந்து 9 மணி. பொதுவாகவே நம்ம பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு உரிய நேரம் அப்படின்னா அது இரவு நேரம்ங்க. அதனால நீங்க இரவு நேரம் வழிபாடு செய்தாலும் விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். லலிதா சகஸ்ரநாமத்தை வீட்டில் நாளைக்கு ஒலிக்க செய்யுங்க. அதே மாதிரி கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் ஒலிக்க செய்யலாம். விஷ்ணுவினுடைய நாமங்களை சொல்லி நாளைக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மகாலட்சுமிக்கும் நம்ம அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க விஷ்ணுவுக்கும் நீங்க நாளைக்கு பெருமாளுக்கும் நீங்க அர்ச்சனை செய்யும் பொழுது துளசி இலைகள், வாசனையான மலர்கள், சாமந்தி மலர்கள் இது எல்லாமே சாத்தி வழிபாடு பண்ணலாம். சுக்கிர பகவானுக்குரிய தீபத்தை நாளைக்கு தவறாமல் அனைவரும் ஏற்றணும். அந்த தீபம் எந்த தீபம் அப்படின்னா மொச்சை தீபம்ங்க. மொச்சையும் கல்கண்டும் கலந்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். இப்படி ஏற்றும் பொழுது சுக்கிர பகவானுடைய வசியம் நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக மகாலட்சுமியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியும் ஒற்றுமையும் சந்தோஷமும் எப்பொழுதுமே இருக்குங்க. மாலை நேரத்துல தவறாமல் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி கோவிலுக்கு போகும் பொழுது மல்லிகை பூவும் பன்னீர் ரோஜாவும் வாங்கிட்டு போங்க, துளசியும் வாங்கிட்டு போங்க. ரோஜா மலர்களை நீங்க தாயாருக்கு கொடுக்கலாம். விஷ்ணுவிற்கு துளசி சாற்றி வழிபாடு பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி வாங்கிட்டு போங்க. இப்படி நீங்க செய்தாலே குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷம் இருக்கும், வறுமை இருக்காது. நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டி நாளைக்கு வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. உங்க குடும்பம் எப்பொழுதும் சுபிக்ஷமாக செல்வ வளமோடு நீங்க வாழலாம். முக்கியமா நாளைக்கு மகாலட்சுமிக்குரிய ஸ்ரீம் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இதை குறைந்தது 9 முறை சொல்லுங்க. அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம். இப்படி வழிபாடு செய்து பாருங்க, உங்களுக்கு அற்புதமான பலன்கள் இதன் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் விளக்கேற்றும் பொழுது மணி அடித்து சாமி கும்பிடலாமா அப்படின்ற பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்படி சாமி கும்பிட்டால் நல்லதா அப்படின்றதையும் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல அந்த பதிவுகள் இருக்கு, அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.